விலை உயர்ந்த ஆரம். ராம்பூர் கிராமத்துல ராம்சந்தரங்கிற ஒரு மிகப்பெரிய பண்டிதர் வாழ்ந்துகிட்டு வந்தாரு. ஊர் மக்கள் எல்லாரும் அந்த பண்டிதர் மேல அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சிட்டு இருந்தாங்க. ஊர் மக்கள் யாருக்காவது வெளியூர் போக வேண்டிய வேலை இருந்ததுன்னா பணம், நகை இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் எதுவா இருந்தாலும் பண்டிதர் ராம்சந்தர் கிட்ட கொடுத்துட்டு போயிருவாங்க. அவங்க எத்தனை நாள் கழிச்சு கிராமத்துக்கு திரும்ப வந்தாலும் கொடுத்துட்டு போன பொருளை பத்திரமா அவங்க கிட்ட திரும்பவும் அவர் கொடுப்பாரு.
பண்டிதர் ஐயா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. <laughs> நல்லா இருப்பா, நல்லா இரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன் பண்டிதரே. எனக்கு ஒரு உதவி வேணும். ஒரு வேலை விஷயமா 4 நாள் வெளியூர் போக வேண்டியது இருக்கு. அதனால என் நகையும் பணத்தையும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப நிம்மதியா போயிட்டு வருவேன். தாராளமா பாதுகாக்கிறேன். நாம எல்லாரும் ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க. இந்த உதவி கூட பண்ணலனா எப்படி? ஆனா 4 நாள் வேலை முடிஞ்சிட்டு வந்து மறக்காம வாங்கிட்டு போ, சரியா? <laughs> சரிங்க பண்டிதரே. சரி, போயிட்டு வா. அட பண்டிதரையா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. தீர்க்காயுசோட இருங்க. நீங்க நகரத்துல இருந்து வந்துட்டீங்களா? நானே உங்களை வந்து பார்க்கலான்னு இருந்தேன். இந்தாங்க உங்களோட நகையும் நீங்க கொடுத்த பணமும். இதானே நீங்க என்கிட்ட கொடுத்துட்டு போனது, மறக்கலல்ல? <laughs> சரியா இருக்கான்னு பாருங்க. சரி பாக்கறதுக்கு என்ன இருக்கு? நாங்க எங்களை நம்புறதை விட உங்களை தான் அதிகமா நம்புறோம். தெரியுமா, இந்த கிராமத்துல உள்ளவங்க அவங்கள நம்புறதை விட பண்டிதரை தான் நம்புறாங்க. நம்ம பண்டிதர் கிராமத்துல உள்ளவங்களுக்கு விசுவாசமா இருக்காரு. சரி வா, இவரோட விசுவாசத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்குவோம். <laughs>
நீங்க வந்துட்டீங்களா? அவங்க உங்க பொருளை அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டோமா. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆனா நான் தான் சந்தோஷமா இல்ல. ஒருவேளை நீங்க செய்யற வேலையில ஏதாவது தப்பு வந்துருச்சுன்னா அப்புறம் தேவையில்லாம நம்ம மாட்டிக்க வேண்டியதாயிடும். மக்களோட இருக்கிற நம்ம உறவு கெட்டு போயிடும்.
இங்க பாருமா, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது. நேர்மையா இருக்கிறவங்கள அந்த ஆண்டவன் என்னைக்கும் கைவிட மாட்டான். பண்டிதரே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருப்பா, தீர்க்காயுசோட இரு. பண்டிதரையா, நாங்க 2 பேரும் எங்க நண்பரோட கல்யாணத்துக்காக நகரத்துக்கு போறோம். இதுக்கு முன்னாடி அங்க போனதில்ல. அதனால நகை பணத்தோட அங்க போக முடியாது. அதனால 2 நாளைக்கு எங்க நகையை வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கொடுங்க, தைரியமா போங்க, நான் வச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி பண்டிதரையா.
ரொம்ப நன்றி பண்டிதரையா.
என்னங்க, இவங்க யாருங்க?
இவங்க நம்ம கிராமத்தை சேர்ந்தவங்க தாம்மா. இந்தா, இத உள்ள கொண்டு போய் பத்திரமா வை.
சாயங்காலம் பண்ண வேண்டிய பூஜைய பண்டிதர் எப்பவும் போல பண்ண ஆரம்பிச்சாரு. அப்ப திடீர்னு காலையில போனவங்க மறுபடியும் திரும்ப வந்துட்டாங்க.
பண்டிதரையா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. தீர்க்காயுசா இருக்கணும்ப்பா, எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும். நீங்க நகரத்துக்கு போறதா சொன்னீங்கல்ல? ஆமா பண்டிதரே, ஆனா திடீர்னு எங்க நண்பரோட கல்யாணம் நின்னு போயிடுச்சு. அதனால நாங்க நகரத்துக்கு போகல. ஓ, அதான் விஷயமா? சரி சரி. அதனால நாங்க கொடுத்த பொருளை எங்க கிட்ட நீங்க திரும்ப கொடுத்துட்டீங்கன்னா? இருப்பா, தாராளமா தரேன். அது உங்க பொருள் தானே, ஏன் திரும்ப கொடுக்காம இருக்க போறேன்? அம்மாடி, கொஞ்சம் இங்க வாமா. இவங்க கொடுத்த பொருளை கொஞ்சம் எடுத்துட்டு வா. நீ நகையெல்லாம் கொண்டு போய் வீட்டுல வச்சிரு, பணத்தை நான் எடுத்துட்டு போறேன். கடை வீதியில எனக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கு. அட, இது என்னப்பா, என்ன ஆச்சு? இதுல நாம 2000 ரூபாய் வச்சிருந்தோம், அத காணுமேப்பா. அட, உள்ளதான்பா இருக்கும், நல்லா தேடி பாரு, இருக்கும். அட இல்லப்பா, பண்டிதரையா, இதுல நாங்க 2000 ரூபாய் பணம் வச்சிருந்தோம், எங்க போச்சு? இங்க பாருங்கப்பா, முன்னாடி நீங்க என்கிட்ட எப்படி மூட்டை கட்டி கொடுத்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கு. அதுல இருந்த பணத்தை நான் பார்க்கல. ஆனா நாங்க பணத்தை உள்ள வைக்கும் போது பார்த்தோமே. தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க பண்டிதரே. எங்க கிட்ட வேற பணம் சுத்தமா இல்ல. நாங்க கையெடுத்து கும்பிடுறோம் பண்டிதரே, தயவு செஞ்சு எங்க பணம் 2000 ரூபாய கொடுத்துருங்க. ஆனா இதுல எந்த பணமும் இல்லையேப்பா. நீங்க திரும்பவும் மூட்டைய நல்லா பிரிச்சு பாருங்க. <laughs> உள்ளதான் இருந்துச்சு.
உள்ளதான் இருந்துச்சு. நாங்க ரெண்டு பேரும் தான் பணத்தை மூட்டை கட்டணும்.
நாங்க 2 பேர் தான் பணத்தை மூட்டை கட்டணும்.
அப்ப நாங்க எடுத்துட்டோம்னு சொல்ல வரியா?
நாங்க அந்த மாதிரி எதுவும் சொல்லல. ஆனா சரி சரி, அழாதீங்க அழாதீங்க. இப்ப நான் கற்பூரம் காட்டுற நேரம் வந்துருச்சு. இந்தாங்க உங்களோட 2000 ரூபாய்.
நீங்க என்னங்க பண்றீங்க? அவங்க 2000 ரூபாய் பணத்தை வச்சு குடுக்கலங்க. நீங்க அத பாத்தீங்களா?
இங்க பாருமா, இவங்க நம்ம கிராமத்தை சேர்ந்தவங்க, பொய் சொல்ல வாய்ப்பே இல்ல. இந்தாங்க வாங்கிக்கோங்க, போங்க, சந்தோஷமா இருங்க.
இதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன். இவங்க முகத்தை பார்க்கும்போது எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு. இவங்க கிட்ட மூட்டையை வாங்கும்போது அதை பிரிச்சு பாத்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ஓஹோ, தேவையில்லாம ஏன் இப்படி கோவப்படுறேன்னு எனக்கு புரியல. நம்ம ஆண்டவர் மேல நம்பிக்கை வை. அவங்க பொய் சொல்லி நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போனாங்கன்னா கண்டிப்பா நம்மளோட ஆண்டவர் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு.
இங்க பாருங்க, பாம்பு பாம்பு! இந்த பாம்பு எங்கேயும் போகாம பாத்துக்கோங்க. அதுக்குள்ள நான் பெரிய கொம்பை எடுத்துட்டு வரேன்.
அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. இந்த மாதிரி ராத்திரி நேரத்துல வாயில்லாத ஜீவனை அடிச்சு கொள்றது ரொம்ப தப்பு. வழி தெரியாம அது வீட்டுக்குள்ள வந்திருக்கும். முதல்ல பாம்பாட்டிய கூட்டிட்டு வந்து இதை கொண்டு போய் காட்டுல விட சொல்றேன். இப்ப நாம தூங்கலாம், சரியா?
பண்டிதரும் அவரோட மனைவியும் அசந்து வீட்டுல தூங்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல ரெண்டு திருடங்க அவங்க வீட்டுல திருடுறதுக்கு புகுந்தாங்க. அப்ப அவங்க,
அதோ இருக்கு பெட்டகம், அதுல ஆயிரக்கணக்கான பணமும் லட்சக்கணக்கான நகைகளும் இருக்க வாய்ப்பு இருக்கு. சாயங்காலம் தான் நாம பார்த்தோம்ல. வா, நாம அது எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிடலாம்.
அவங்களுக்கு சத்தம் கேட்டுச்சா? நம்ம வீட்டுல திருடங்க புகுந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கண்டிப்பா நம்ம வீட்டுல இருக்கிற நகையும் பணத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. அவங்கள புடிங்க.
திருடங்க கிட்ட ஆயுதம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அட இங்க பாருமா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜமீன்தார் விலை மதிப்பில்லாத ஆரத்தை கொடுத்துட்டு போனாரு. அதை நான் கடாய்க்கு அடியில வச்சிருந்தேன். நீ அதை எடுத்தியா இல்லையா? என்ன ஆன்ற, கடாய்க்கு அடியில வச்ச விலை மதிப்பில்லாத ஆரத்தை எடுத்தியா இல்லையா? விலை மதிப்பில்லாத ஆரமா? நாம பெட்டகத்தை திறந்து கொள்ளையடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் நகைகளையும் சுலபமா விற்க முடியாது. ஆமா, சரியா சொன்ன. கடாய்க்கு அடியில இருக்கிற ஆரத்தை நாம கொள்ளையடிச்சிருவோம்.
ரெண்டு பேரும் நேரா சமயக்கட்டுக்குள்ள போனாங்க. அங்க உள்ள போனதும் கடாயை அவங்க தூக்குன உடனே பசியோட இருந்த விஷப்பாம்பு அவங்க ரெண்டு பேரோட காலையும் கொத்திட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளியில போயிடுச்சு. ரெண்டு பேரும் வலி தாங்க முடியாம கத்துனாங்க.
பாம்பு கடிச்சிருச்சு, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, பாம்பு பாம்பு கடிச்சிருச்சு.
காப்பாத்துங்க, பாம்பு கடிச்சிருச்சு, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் தானா?
பாத்தீங்களா, நான் அப்பவே சொன்னேன்ல இவங்க ரெண்டு பேரும் மோசக்காரங்கன்னு.
சரி, அதுக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? யாருக்கு என்ன கிடைக்கும்னு எழுதியிருக்கோ அதுதான் அவங்களுக்கு கிடைக்கும். <laughs> நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு பண்டிதரையா. நீங்க சொன்னது எல்லாமே சரிதான். யாரு ஒருத்தர் நம்மள முழுசா நம்புறாங்களோ அவங்களுக்கு துரோகம் பண்ணவே கூடாது. அப்படி அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணோம்னா அதுக்கான தண்டனையிலிருந்து நாம என்னைக்கும் தப்பிக்கவே முடியாது.
நாம இப்ப சீதாப்பூர்ங்கிற ஒரு கிராமத்துல நடக்கிற கதைய பார்க்க போறோம். அந்த கிராமத்துல ஒரு பானை தொழிலாளி இருந்தாரு. அவரோட வாழ்வாதாரமே அவர் செய்யற பானைகளை நம்பிதான் இருந்தது. அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அவரோட மனைவி ஆனந்தமா செலவழிச்சிட்டு இருந்தாங்க. இது லால்ஜிக்கு சுத்தமா பிடிக்கல.
இந்த தடவை இந்த பானை ரொம்ப அழகா வந்திருக்குங்க. இதுல நீங்க கஷ்டப்பட்டதுக்கு தகுந்த மாதிரி கூலி கிடைச்சா நல்லா இருக்கும்.
எவ்வளவு நல்லா இருந்தா என்ன, இதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? நம்ம வாழ்க்கை எப்ப மாறுமோன்னு எனக்கு கவலையா இருக்கு. நமக்கு தேவையான காசு எப்ப வருமோன்னு தெரியலையே. யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் இந்த வாழ்க்கையை எப்படிதான் மாத்துறதுன்னு. காசு மழை பெஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் என்னோட கனவு உன்னோட கனவு எல்லாமே நிறைவேறிடும்.
போதும் போதும், பேராசைப்படுறது ரொம்ப பெரிய தப்புங்க. போங்க, நம்ம கிட்ட இருக்கிற தொழில ஒழுங்கா பார்க்கலாம். சீக்கிரம் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு ராத்திரி ஆகிறதுக்குள்ள சீக்கிரமா வந்துருங்க.
சரி, போயிட்டு வரேன்.
லால்ஜி தான் செய்த பானைகளெல்லாம் எடுத்துக்கிட்டு விற்பனை செய்யறதுக்காக சந்தைக்கு போனாரு. தான் செய்த பானைகளை நல்ல விலைக்கு விற்கணும்ன்றதுக்காக ஒவ்வொன்னையும் கவனமா வடிவமைச்சிருந்தாரு. ஆனா அவர் எதிர்பார்த்த அளவுக்கு எந்த பானையும் விலை போகல. கிடைச்ச விலைக்கு அந்த பானைகளை வித்துட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்கு அவருக்கு ராத்திரி ஆயிடுச்சு. தன்னோட வீட்டுக்கு புறப்பட்டாரு. போற வழியில மரத்து மேல உட்கார்ந்திருந்த ஒரு பெரிய ஜீனிய பார்த்தாரு. அத பார்த்ததும் அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த ஜீனி நீல நிறத்துல தாடி வச்சுட்டு வித்தியாசமான குடுமியோட இருந்துச்சு. இத பார்த்த லால்ஜி பயத்துல உறைஞ்சே போயிட்டாரு.
அட கடவுளே, இது பூதம். பூதம் இங்க என்ன பண்ணுது? சின்ன வயசுல பாட்டி சொன்னது ஞாபகம் இருக்கு. இந்த மாதிரி ஜீனியோட தலைமுடி நம்ம கைக்கு வந்துட்டா நாம நினைச்சது எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைச்சாலும் நமக்கு எல்லாமே கிடைச்சிடும். அட கடவுளே, எப்படியாச்சும் அந்த ஜீனியோட தலைமுடி என் கைக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் இந்த ஊர்ல நான் ரொம்ப செல்வாக்கான ஆளா நான் மாறிடுவேன். ஆனா இதை நம்ம எப்படி பண்றது? அடடா, பாட்டி இன்னும் சிலது கூட சொன்னாங்களே. இந்த மாதிரி பூதங்களுக்கு தேவதைங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நாம நினைச்சது எல்லாமே நடந்துடும். எப்படியாச்சும் முயற்சி பண்ணி அந்த தலைமுடியை நாம எடுத்துடணும்.
நான் சொல்றத கேளு. இதோ பார், நீ பூஜை பண்ணுவியா?
ஏன்?
ஏன்னா மனுஷங்க எங்களுக்காக பூஜை செஞ்சா கடவுள் கிட்ட இருந்து எங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். சொல்லு, நீ எனக்காக பூஜை செய்வியா?
இது ஒரு நல்ல வாய்ப்பு. எப்படியாச்சும் அவனை முட்டாளாக்கிடணும். நீங்க கேக்குற பூஜை மட்டும் இல்ல, உங்களுக்கு கல்யாணம் கூட நான் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேற என்ன வேணாலும் சொல்லுங்க.
என்னது, எனக்கு கல்யாணமா? எப்படி? உண்மையாவா?
எனக்கு ஒரு தேவதை கூட பழக்கம் இருக்கு. அவ கூட உங்களை நிச்சயமா நான் சேர்த்து வைக்கிறேன். ஆனா இவளுக்கு அந்த குடுமி எல்லாம் பிடிக்காது. நீங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அதுக்கு மட்டும் நீங்க சம்மதிச்சீங்கன்னா கண்டிப்பா அவ உங்களை கல்யாணம் பண்ணிப்பா. அதுக்கு நான் உங்களுக்கு வாக்கு தரேன். நீங்க பூதம் தானே, உங்களுக்கு மந்திரம்லாம் தெரியும்ல, புதுசா கூட வளர்த்துக்கலாம். அதை கொடுத்துருங்களேன். அந்த குடுமி இல்லாம பார்த்தா கூட நீங்க ரொம்ப நல்லா தாங்க இருப்பீங்க. யோசிக்காம நீங்க அதை என்கிட்ட கொடுத்துருங்க.
நீ உண்மையாதான் சொல்றியா? நீ எதுக்காக இப்பவே முடிய வெட்டின? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எதுக்காக முடிய கொடுக்கணும்? எதுக்காக முடிய வாங்கணும்? ஏதாவது திட்டம் இருக்கா?
ஆமா, நான் உன்னை என் அடிமையாக்கணும்னு நினைச்சேன். நான் சொல்றத கேப்பல்ல?
கண்டிப்பா நான் கேட்பேன். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதை நான் கண்டிப்பா செய்யறேன்.
அப்படின்னா என் குடிசையை எடுத்து மிகப்பெரிய மாளிகை பக்கத்துல வைக்கணும். அதை அப்படியே பெரிய பங்களாவாக்கி கொடுக்கணும் எனக்கு.
நீ சொன்ன மாதிரியே அந்த குடிசையை நான் பங்களாவா மாத்திட்டேன். வேற என்ன செய்யணும்?
இன்னும் நிறைய இருக்கு. வீட்டுல இன்னும் நிறைய விஷயத்த மாத்தணும். என் பொண்டாட்டிக்கு நகை வாங்கி போடணும்னு ஆசை. அவ தலையில இருந்து கால் வரைக்கும் தங்க நகையா இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதையும் நான் செஞ்சிட்டேன். நீ கேட்ட எல்லாத்தையும் உனக்காக நான் செஞ்சிட்டேன்ல. ஒழுங்கா எனக்கு கல்யாணத்தை பண்ணி வை.
<laughs> நான் என்ன முட்டாளா இவ்வளவு சீக்கிரம் பண்ணி வைக்கிறதுக்கு? இந்த குடுமி என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நீ என்னோட அடிமை. இந்த குடுமி என்னை விட்டு போயிருச்சுன்னா நீ என்னை விட்டு போயிருவ. நான் உன்னை அவ்வளவு சீக்கிரத்துல விட மாட்டேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ என்கிட்ட அடிமையா தான் இருக்கணும்.
அந்த ஜீனிய கூப்பிட்டுக்கிட்டு ஒரு வழியா தன்னோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. வீட்டுக்கு வந்ததும் அவர் தன்னோட அடுத்த கட்டளைய ஜீனிக்கு கொடுத்தாரு.
நீ இங்கேயே தான் இருக்கணும். நான் எப்ப கூப்பிடுறேனோ அப்பதான் நீ உள்ள வரணும். சந்தா, இப்ப நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு பாரு. அதுவும் இல்லாம உன்னை பாக்குறதுக்கு அழகா இருக்க.
ஆனா இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
நான் தான் சொன்னேன்ல, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், நான் எல்லாம் சாதிப்பேன்னு. அந்த வாய்ப்பு இதான். இது ஒரு பூதத்தோட குடிமி. குடுமி எவ்வளவு நாள் என் கையில இருக்கோ அவ்வளவு நாள் நான் நினைக்கிறது எல்லாம் நடக்கும்.
ஆனா இது மிகப்பெரிய தப்புங்க. நாம என்னைக்குமே இன்னொருத்தரை அடிமையாக்க நினைக்க கூடாது. நீங்க அதோட சுதந்திரத்தை பறிச்சிட்டீங்க. நாம மண்பானை செஞ்சே வாழ்க்கையை ஓட்டிக்கலாங்க.
அதுல எங்க சந்தோஷம் இருந்தது? அது எனக்கு கஷ்டத்தை தான் தந்தது. இப்பதான் நான் நிம்மதியா இருக்கேன். இதை இழக்கிறதுக்கு நான் விரும்பல. நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சாகிறதுக்குள்ள இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியாது. முதல்ல சொல்றத கேளு. இதை எங்க ஒளிச்சு வைக்கிறதுன்னு சொல்லு சொல்லு.
இப்ப பாரு, என் வாழ்க்கை வேற மாதிரி மாறப்போகுது.
அவனுக்கு வசதி வர வர ஊர்ல இருந்த மக்கள் எல்லாரும் லால்ஜிக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. லால்ஜிய ஒரு மனுஷனா கூட மதிக்காத ஆளுங்க கூட அதுக்கப்புறம் மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. லால்ஜியோட வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா உயர ஆரம்பிச்சது. தனக்கு சுத்தமா மரியாதை கொடுக்காம இருந்த ஜமீன்தார் கூட அவன் தோள் மேல கை போட்டு சரிசமமா உட்கார்ந்து சாப்பிட்டு பழக ஆரம்பிச்சாரு. லால்ஜி மனைவி அணிஞ்சிருந்த நகைகள் எல்லாம் பார்த்து ஜமீன்தார் மனைவி ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி விதவிதமான நகைகள் அவங்க கிட்ட கூட இல்ல. ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே லால்ஜிய பத்தியே பேச ஆரம்பிச்சாங்க. லால்ஜி தன்னோட தொழிலான பானை செய்யறதையே மறக்க ஆரம்பிச்சான்.
நீங்க மண்பானை செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்படியே போச்சுன்னா அதை செய்ய நீங்க மறந்துடுவீங்க. என்ன இருந்தாலும் நம்ம வாழ்க்கைய அதுல இருந்தாங்க ஆரம்பிச்சோம்.
அதுக்கு இப்ப நாம இருக்கிற நிலைமைக்கு எதுக்கு அந்த தொழில்? இத்தனை வருஷம் நாம கஷ்டப்பட்டதே போதும். நமக்கு தேவையான எதுவா இருந்தாலும் நம்ம சொடக்கு போட்டாவே இப்ப வந்து நிக்கும்.
ஆனா இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வந்த வழியிலே திரும்பி போயிடும். எப்பவுமே நம்ம உழைச்சதுதான் நம்ம கையில நிக்கும்.
எதுக்கும் நீ கவலைப்படாத. உனக்கு எது தேவைப்பட்டாலும் அதை நம்ம மார்க்கெட்ல இருந்தே வாங்கிக்கலாம்.
அப்படின்னா சரி, தீபாவளி கொண்டாடுறதுக்கு நம்ம வீட்டை சுத்தம் செய்யணும், நிறைய பொருளும் வாங்கணும்.
அட, இதெல்லாம் நாம எதுக்கு பண்ணிக்கிட்டு? இனிமே நீ இதெல்லாம் பண்ண வேணாம். எல்லாமே அந்த பூதமே பாத்துக்கும்.
நான் உங்களுக்கு இப்ப என்ன செய்யணும் எஜமானரே?
தீபாவளி வந்துருச்சு, சீக்கிரம் போ. இந்த வீடே பல பலன்னு இருக்கணும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடு.
அப்படியே பண்ணிடுறேன் எஜமானரே.
அட, இந்த வீட்டை சுத்தம் பண்ணும்போது அவன் குடுமி அவன்கிட்ட கிடைச்சிட்டா நான் நினைச்சது எல்லாமே வீணா போயிருமே. ஜின், அந்த குடுமியை என்கிட்ட குடு.
எந்த பூதமும் தன்னோட குடுமியை யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அத மீறி அந்த குடுமி யாருக்கிட்டையாவது கிடைச்சிட்டா அந்த குடுமி திரும்ப எங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் தான் நாங்க மத்தவங்களுக்கு அடிமையா இருப்போம். அது உங்ககிட்ட இருக்கும்போது நீங்க சொன்ன எல்லாத்தையும் செஞ்சேன்.
இல்ல இல்ல, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீ என்னை ஏமாத்திருக்க. நான் உன்கிட்ட இப்படிதான் நடந்துப்பேன். நீ எனக்கு பண்ணது நம்பிக்கை துரோகம். கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி நீ எனக்கு ஆசையை காட்டி மோசம் பண்ணிட்ட. நீ உன் வாழ்க்கையை எங்க ஆரம்பிச்சியோ அங்கேயே நீ போக போற. இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற தண்டனை.
நீங்க இப்ப எதுக்கு கவலைப்படுறீங்க? நம்ம கையில ஒரு தொழில் இருக்கு. உங்களால மண்பானை செய்ய முடியும். நம்ம வாழ்க்கையை பாத்துக்கிறதுக்கு அது போதும். நாம உழைக்காம எது கிடைச்சாலும் அது பாதியிலேயே போயிடும்.
நீ சொல்றது உண்மைதான். நீ சொல்றது எதையுமே கேட்காம விட்டது தப்புதான். இப்பதான் நான் எல்லாத்தையும் உணர்றேன்.
அதிர்ஷ்டம்ன்றது நேர்மையான வழியில வந்தாதான் அது நம்ம கிட்ட இருக்கும். அப்படி இல்லாம அது குறுக்கு வழியில வந்துச்சுன்னா நம்ம கிட்ட நிலையா நிக்காது. பேராசை பெரு நஷ்டத்தையே.